kallakurichi விவகாரம் சற்று முன் தமிழகம் முழுவதும் tasmac கடைகளை அடைக்க Stalin உத்தரவு. அதிர்ச்சியில் குடிமகன்கள். அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. இதில் பலியானோர் எண்ணிக்கை 40ஐ தாண்டி உள்ளது. இதில் ஏற்கனவே சாராயம் காய்ச்சிய 4 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் 40க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்தனர் என்ற செய்தியை கேட்டு மிகவும் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தேன் என்று பதிவிட்டிருந்தார் Stalin. அதேபோல் அமைச்சர்கள் துரைமுருகன், எ.வ. வேலு, உதயநிதி, மா. சுப்பிரமணியம் மற்றும் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், நிதித்துறை செயலாளர், டிஜிபி உள்ளிட்டவர்களோடு அவசர ஆலோசனை நடத்தினார் Stalin. சம்பவம் எப்படி நடந்தது என்பதை அமைச்சர்களும் அதிகாரிகளும் விரிவாக முதல்வருக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட சட்ட ஒழுங்கு பிரிவும் கலால் பிரிவும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களிடம் மாத மாமூல் வசூலித்து வந்த விவரங்களை பற்றியும் கூறியுள்ளனர். அதை கேட்டு ஏவா வேலுவிடம் இது எப்படி உங்களுக்கு தெரியாமல் நடந்தது என்று கடிந்து கொண்டுள்ளார் Stalin. சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்ட அரசியல் தலைகள் சிலருக்கு கப்பம் கட்டப்பட்டு வந்துள்ளது. இதனால் தான் என்னவோ ஆக்ஷன் எடுப்பதில் தவறு நிகழ்ந்துள்ளது. ஆக்ஷன் எடுக்க முயற்சிக்கும் போதெல்லாம் அந்த அரசியல் தலைகள் கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் போன் போட்டு தடுத்திருக்கிறார்கள் என்று முதல்வரிடம் சொல்லியிருக்கிறார்கள் அதிகாரிகள். இதை கேட்டு சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தலையிட்டால் என்னிடம் சொல்லுங்கள் என பலமுறை சொல்லியிருக்கிறேன் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் Stalin. இதை ஏன் சொல்லவில்லை என்று அதிகாரிகள் மீதும் கோபம் காட்டியிருக்கிறார் Stalin. பலியான குடும்பங்களுக்கு நிதி உதவி அறிவித்தால் பிரச்சனையின் வேகம் கட்டுப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். இதனால் தான் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை உதயநிதி தலைமையில் அமைச்சர்கள் சென்று ஆறுதல் சொன்னார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக முக்கியமான அதிகாரிகளையே நீக்கியுள்ளார் Stalin. மேலும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது அமைச்சர்கள் மீது கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காமல் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க Stalin கொடூர உத்தரவு போட்டுள்ளார். அதேபோல் IAS அதிகாரிகளும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதால் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டு அவர்களையும் கைது செய்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் எங்கே ஆரம்பித்தது என்றால், அரசாங்க மதுபான கடைகளில் மதுபாட்டில்கள் அதிகப்படியாக, குறிப்பாக 150 ரூபாய்க்கு மேல் விற்கப்படுவதாலும் குறைந்த விலையில் கிடைக்கும் இந்த கள்ளச்சாராயத்தை அடைய பலரும் முற்பட்டு வருகின்றனர். இதை தடுத்து நிறுத்துவதற்காக Stalin அவர்கள் அரசாங்க மதுபான கடைகளிலேயே ஒட்டுமொத்தமாக அடைப்பதற்கான வேலைகளில் Stalin முதலில் இறங்கியிருக்கிறார். ஏனென்றால் தொடர்ந்து கள்ளச்சாராய மரணம் நடைபெற்று வருவதால் இந்த மதுபான கடைகளே தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்ற உத்தரவையும் Stalin விரைவில் பிறப்பிக்க உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் மூலம் Stalin கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு Stalin எடுத்த நடவடிக்கை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.